ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் தொட்ட காரியம் வெற்றி அடையணும்னா விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு முயற்சியை செய்து கொண்டு தான் இருப்போம். அந்த முயற்சியில் எந்த தடைகளுமே வரக்கூடாது, அந்த முயற்சியில் வெற்றி அடையணுன்ற எண்ணத்தில் தான் அந்த முயற்சி செய்ய ஆரம்பிப்போம். இருப்பினும் வந்து ஒரு சிலருக்கு தொட்ட காரியங்கள் எதுலேயுமே வந்து வெற்றிகள் ஏற்படாது. அதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு தள்ளி தள்ளி சென்று கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் விநாயக பெருமான வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம செய்யக்கூடிய காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் வந்து நீக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் தான் விநாயகர் பெருமான். அதாவது முழு முதற் கடவுளாக திகழக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்துட்டு நாம தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமுமே வந்து வெற்றிகரமாக நடைபெறும். அதுதான் வந்து நம்மளுடைய முன்னோர்களும் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை எந்த முறையில வழிபட்டால் வந்து தொட்ட காரியங்கள் அனைத்தும் வந்து வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாம். விநாயகர் பெருமானை நாம எந்த நாளில் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். போகும் வழியில வந்து இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை பார்த்து மனதார வழிபாடு செய்து விட்டு வந்து நம்ம கூட நம்ம அந்த காரியத்துல வந்து நமக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய விநாயகர் பெருமான சில சூட்சமமான முறையில வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய முயற்சிகள் அனைத்தும் வந்து வெற்றி அடையும். அதாவது ஒரு முயற்சியை நாம செய்கிறோம், அந்த முயற்சியில நமக்கு எந்தவித தடைகளும் வரக்கூடாதுன்னு நினைப்பவர்கள் கூட அவர்கள் பிறந்த கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்லணும். அங்கு வந்து இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் அல்லது நெய் நெய் தீபம் ஏற்றி கூட பிறகு கையில் ஒரு தேங்காயை வைத்துட்டு விநாயகர் பெருமான ஒன்பது முறை வலம் வரணும். வலம் வந்து முடிந்த பிறகு அந்த தேங்காயை கையில் வைத்துட்டு வந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் எந்த தடையுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியும் தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான மனதார வேண்டிட்டு நீங்கள் அந்த தேங்காயை சிதறு தேங்காயாக வந்து உடைக்கணும். இப்படி ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய பிறந்த கிழமை அன்று வந்து இந்த முறையில் வந்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தொட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றிகள் உண்டாகும்னு சொல்லலாம். முழு மனதோடு விநாயகர் பெருமான இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்பவர்களுக்கு அவர்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும், தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.